I think போன இதில் நம்ம கேட்டிருந்தோம். ஈரோடு கிழக்கு நீங்க டச் பண்ணதுனால அதை நான் திருப்பி நான் கேட்கிறேன். ஈரோடு கிழக்குல வந்து நாம் தமிழரோட ப்ரொக்ரஷன் வந்து பத்தொன்பதுல நான் ஃபோர் பர்சன்ட், இருபத்தி ஒண்ணுல செவன் பாயிண்ட் செவன், இருபத்தி மூணு இடைத்தேர்தலில் six point three five draw dip ஆயிடுச்சு. ஸோ அதுல வந்து எனக்கு பர்சனலா வந்து இவிஎம் மேல சந்தேகம் இருக்கு. எயிட் பர்சன்ட் அவங்க தாண்டக்கூடாதுன்ட்டு ஏதாவது செஞ்சாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எயிட் பர்சன்ட் ஈரோடு ஈஸ்ட்ல எடுத்திருந்தாங்கன்னா நிரந்தர சின்னம் கிடைச்சிருக்குமா?
இல்ல, அது அப்படி அல்ல. அவர்கள் எயிட் பர்சன்ட் தாண்டக்கூடாது என்று பண்ணது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான். மு க ஸ்டாலின் நாம் தமிழரை ரொம்ப ஸ்ரூடா ஹேண்டில் பண்றாரு, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு. அண்ணாமலை அவர் ரெகனைஸ் பண்ணும்போது கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு அவருக்கு கன்சால்டேட் ஆகுது. அதே வேளையில சீமானை ரெகனைஸ் பண்றது. உண்மையிலே ரெண்டு பேரும் ஒரே கொள்கையில தான் இருக்கிறாங்க. பேர் தான் திராவிடம் தமிழ் என்றாலும் கூட அவரும் இந்திய எதிர்ப்பாளர் தான், இவரும் இந்திய எதிர்ப்பாளர் தான். அவரும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு கொள்கை அடிப்படையில் ஆதரவாளர் தான், இவரும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு போராடக்கூடியவர் தான். அவரும் சமூக நீதிக்காக பேசக்கூடியவர் தான், பத்து சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்க்கக்கூடியவர் தான். இவர் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து மிக கடுமையாக சாடக்கூடியவர். சோ இந்த அடிப்படையில சீமானை ரெகனைஸ் பண்ணுவது தன்னுடைய வாக்கு வங்கியில் ஒரு பகுதி சீமானுக்கு போய்விடக்கூடாது என்ற எண்ணம் ரொம்ப சுரூடு ஒரு கால்குலேஷன் திமுக கழக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உண்டு. அதனால் தான் அவர் அங்கு ஆர்கனைசராக பெரிய அளவு இருந்த செந்தில் பாலாஜியை குறிப்பாக இரட்டைலையில் ஆளுங்கட்சியாக இருந்து எடுத்ததை விட உதயசூரியனில் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்பதை ஆளுங்கட்சி அதிகாரத்தை எதிர்த்து அரவக்குறிச்சியில் அதிக வாக்கெடுத்த தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் ஆர்கனைசர் என்று சொல்லப்படக்கூடிய செந்தில் பாலாஜியிடம் ஐந்து சதவீதத்திற்கு மேல் நாம் தமிழர் எந்த காரணம் கொண்டும் வந்துவிடக்கூடாது என்பதை வந்து ஸ்டாலின் ஒரு உத்தரவாகவே போடும்போது செந்தில் பாலாஜி வந்து ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் வாட்ச் மற்றும் இளைஞர்கள் நியூ ஓட்டர்ஸை வந்து நாம் தமிழருக்கு இந்த இடைத்தேர்தலில் வரவிடாம பண்ணதுக்கு என்ன செய்யணுமோ அனைத்து வேலைகளையும் இவர் செந்தில் பாலாஜி செய்தார். அதன் விளைவாகத்தான் சீமான் வந்து ஜம்பாக முடியவில்லை. இன்னும் ஒண்ணு, சீமான் டோர் டு டோருங்கிற அளவுக்கு அவர் மேடை பேச்சில உயர்த்தினார். நான் மறுக்க வரல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு இல்லை, சீமானுக்கு ஈர்ப்பு இருக்குது. அவர் வந்து இதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் இறங்கி தெருக்கள்ல போய் அவர் வாக்கு கேட்டிருந்தாருன்னா உண்மையிலே கூடியிருக்கும். பல கருத்து கணிப்புகள் இரட்டை இலக்கத்துல அவர் வந்தது. அது வாக்கு சரிவுக்கு காரணம் அதி ஆளுங்கட்சியோட போல் மேனேஜ்மெண்ட் தான். இதான் இதை நான் உணர்ந்ததுனாலதான் என்னோட எந்த பேட்டியிலையும் நாம் தமிழருக்கு ஈரோடு கிழக்குல என்ன சதவீத வாக்கு வருங்கிறத நான் டிக்ளேர் பண்ணல நான் டிக்ளேர் பண்ணல யாரும் சொல்ல முடியாது நான் இத்தனை சதவீத வாக்கு வரும்னு நான் டிக்ளேர் பண்ணல. அதே வேளையில சீமான் வந்து அந்த தேர்தலை தமிழக அளவுல பண்றாரு.
நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வி அப்படின்னு அறுபத்தி ஒன்பது நெடுஞ்செழியன் தோல்வியை வந்து தமிழினத்தின் தோல்வி, நெடுஞ்செழியன் வந்திருந்தா நாட்டுல கொள்ளை நடந்திருக்காது, அந்த மாதிரி எல்லாம் நெடுஞ்செழியனை ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான ஒரு அரசியல் பிரச்சாரமாக ஈரோடு கிழக்குல பண்ணாரு. அதே மாதிரி சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம் மூன்று முக்குலத்தோர்கள் எடப்பாடி பழனிசாமியால் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் தனக்கும் உள்ள அந்த சகோதரத்துவத்தை வந்து அவர் ஈரோடு கிழக்குல புறமலை கள்ளர்கள் என்றாலும் சரி, மறவர் என்றாலும் சரி, அதை முக்கியத்துவப்படுத்தி தன்னோட பிரச்சாரத்தை பண்ணாரு. சோ நான் அந்த தேர்தலில் வந்து என்னோட என்னோட கமெண்ட்ஸை பார்த்தாலே சீமான் இனி முக்குலத்தோர் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அந்த அதை உணர்ந்து தன்னோட வீகத்தை வகுத்து போறாருங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதுதான் ஷியாமண்ண, சவுக்கு சங்கர், இவர் இந்தியா டுடே மணி போன்றவர்கள்லாம் சீமான் யாருன்னு எனக்கு தெளிவா தெரியல, சீமான் கூட்டணி போவார்னு சொல்லக்கூடிய சோதரர்களுக்கு அவர் கூட்டணி போக மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமியை இருபத்தி நாலுல பலவீனப்படுத்திடலாம், இருபத்தி ஆறுல தாண்டிடலாங்கிறதுல உறுதியா இருக்கிறார். அவர் நம்புறாரு. முதல்ல அந்த லீடர் நம்பணும். அந்த நம்பிக்கை சீமானுக்கு இருக்குது, மிகப்பெரிய அளவுல இருக்குது. அதை மையமா வச்சுதான் என் கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி ஐம்பது இளைஞர்களை, இருபத்தி ஆறு வயசு உள்ளவங்களை, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கேண்டிடேட்டா போடும். மீதி எண்பத்தி நாலு கேண்டிடேட் தான் தன்னோட தொடர்ந்து பயணிக்கக்கூடிய நடுத்தர வயது உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்கிறத அர்த்தம் அது. ஆக அந்த அளவுக்கு அவர் இருபத்தி ஆறிலும் முழு நம்பிக்கையோடு தனிச்சு போட்டியிடுவாங்கிறத சொல்லுகிறாருன்னா அவருக்கு இருபத்தி நாலுல ஜம்பனி போவோங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னும் அதோட தெளிவான பார்வை இன்னும் ஒரு வாரத்துல சீமான் களத்துக்கு வந்து எதை முன்னெடுத்து வைக்கிறாரு, அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்கிறார், அதை ஸ்டாலின் எப்படி எதிர்கொள்கிறார், கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுனா பாசிட்டிவா சீமான் சொல்றதெல்லாம் மக்கள் மத்தியில போய் சேரும், சீமான் சொல்றதுதான் சரின்னு கருதப்படும். ஜெயலலிதா அம்மையார வந்து பேர் சொல்லாம டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் ஆரம்பத்துல இருந்தவர், அதுக்கு பிறகு என்ன நிலைமைக்கு ஆளானாருங்கிறது ஜனநாயகத்துல எல்லாரும் தெரிஞ்ச உண்மை. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு நாளைக்கு சீமானை பற்றி பேசாம கடந்து போக முடியுங்கிறதும் இந்த தேர்தல் பரப்புரை காலத்துல தெரியும். சோ சீமான் இந்த தேர்தல்ல பாசிட்டிவா தான் முன்னெடுத்து வைப்பாரு விஷயங்களை. பெரியார் ஒழிக என்பது என் கோரிக்கை அல்ல, என் கொள்கை அல்ல, பிரபாகரன் வாழ்க என்பதுதான் என்னோட கொள்கைங்கிற அடிப்படையில் அவர் கொண்டு போவாரு. சோ நாம் தமிழர் ஆட்சி வரைவு என்னென்னலாம் நேர்மறையா நடக்குன்னு ஒரு நேர்மறையான அரசியலை பண்றாரு. அதை பண்ணும்போது கண்டிப்பா அதோட தாக்கம் என்ன, வீரியம் என்னங்கிறத உங்களிடம் உறுதியாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது பல அம்சங்களின் அடிப்படையில் புதிதாக வந்திருக்கும் நியூ ஓட்டர்ஸ் அடிப்படையில் அவர் வந்து முன்ன விட அதிக வாக்களை எடுப்பார் என்று உறுதியாக நான் கணிக்கிறேன்.